Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி வாங்க அருமையான ஒரு உடனே வந்து ஃபேஷியல் போட்டால் உடனே கலர் ஆகுது எப்படி அப்படிங்கிற மாதிரி 10 நிமிஷத்தில் ரொம்ப செம்மையாக சூப்பராக எப்படி கருப்பாக இருந்தாலும் நல்லா ஒயிட்டாக தெரிவாங்க. அதுக்கு நம்ம என்ன சேர்த்த போகிறோன்னா, இது வரைக்கும் நம்ம சேர்த்தாத ஒரு பொருளை சேர்த்து ரெகுலராக நம்ம வந்து பயன்படுத்தினாலும் ஃபுல் வந்து ஒயிட் கலராக வந்துடும். அந்த மாதிரி வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட்லாம் வச்சு தான் இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு ஃபேஷியல் ரெடி பண்ணி போட போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இதுக்கு வந்து நமக்கு இன்றைக்கி யூஸு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் நிறையா பேர் வந்து நம்ம மெடிக்கலில் போய் கேட்குற கூட சங்கடப்படுவோம். இந்த மாதிரி ஹேர் வந்து அதிகமாக இருக்கும், தேவையில்லாத முகத்தில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத இடத்துல நிறையா இருக்கும். அந்த ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி வந்து இந்த மீசை வர மாதிரி தாடி வர மாதிரிலாம் ஃபேஸில் அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம பார்லர் போய் பார்த்திங்கன்னா சேவிங் பண்ணுற மாதிரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சேவ் பண்ணுறாங்க, நிறையா பேர் வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா அந்த லைட்டாக இருக்கும் நம்மளுக்கு அந்த ஹேரு. நீங்கள் அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, நல்லா அது ஒரு திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும், குத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்லா ஹெவியாயிரும். அதனால் நீங்கள் சேவ் பண்ணாதீங்க. தயவுசெய்து ஸ்கின்ல போய் சேவ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அந்த தலையில் இருக்கிற ஹேர் மாதிரி நல்லா ஹார்டாக வந்துடும். அதனால் இப்போ வலி இல்லாமல் நீட்டாக வீட்டிலையே லைட்டாக இருந்துச்சு அப்படின்னு வைங்க, ரெண்டே நாளாக கிளியர் ஆயிரும். இன்னுமே லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம போடுற ஒரே ஃபேஸில் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப அடர்த்தியாக நிறைய இருக்குது அப்படின்னா 1 வீக் கன்ஃபார்மாக 100% வந்து இதை ட்ரை பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாமா? நான் உங்களுக்கு யூஸ் பண்ணியும் காமிக்க போகிறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ட்டுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேஸ் வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கணும். அதுக்கு நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது அப்படி தான். எந்த ஒரு ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறப்பவும் ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக க்ளீன் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நான் வந்து வாட்டரில் க்ளீன் பண்ணிவிட்டேன். இருந்தாலும் நம்ம அந்த கொஞ்சம் அந்த அழுக்கெல்லாம் இருக்கும், நம்மளுக்கு அது தெரியாது, இந்த டஸ்ட்டு மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் லைட்டாக ஊற்றிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு கொஞ்சம் காட்டன் பஞ்சு ஒன்று எடுத்துக்கோங்க, இல்லை காட்டன் கிளாத் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணி நல்லா தொடச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு இருந்த ஃபேஸுக்கு இப்போ நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். நல்லா வந்து இந்த பஞ்சு பாருங்கள் எவ்வளோ அருமையாயிருச்சு அப்படின்ட்டு. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அந்த டிக் பண்ணி எடுக்கிறப்ப இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கருப்பு தன்மை வந்துடுது. அதனால் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு சின்ன கிளாத் எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க.
அவ்வளோதான். இதை தொடச்சிட்டு நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுற வரைக்கும் நல்லா காஞ்சிட்டே இருக்கட்டும். இப்போ ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிடலாமா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கடல மாவு, சரிங்களா, கடலை மாவு இருக்கு இல்லையா, அது வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம ஃபேஸ்க்கு அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் கழுத்துக்கு இல்லை இது ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து 1 ஸ்பூன் கடலை மாவு, ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, இது ரெண்டையும் நான் இதில் சேர்த்துட்றேன். அரிசி மாவு என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் கலரிங்க்கு மெயின் வந்து அரிசி மாவு தான். அரிசி மாவு வந்து நல்லா எந்த ஒரு அழுக்காக இருந்தாலும் எடுத்துகிட்டு நல்லா வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு ஸ்கின்னை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஹேர் இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி உடனே வந்து தீர்வு காணணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணுறதுக்கு இன்னொரு கூட ஒரு பொருள் இருக்குங்க. அது சேர்த்துனீங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் ஹேர் வந்து நல்லாவே வந்து ரிமூவ் ஆயிரும். அது வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வீடியோ எண்டில் உங்களுக்கு அந்த பேஸ்ட்டை நான் ரெடி பண்ணியே காமிக்க போகிறேன். இப்போதைக்கு இதை நல்லா கலந்து விட்டுட்டு, இப்போது இது வரைக்கும் நம்ம மஞ்சள் வந்து நம்ம சேர்க்கவே இல்லை எல்லா ஃபேஸ்லேயும். இப்போ வந்து இந்த மஞ்சள் எதுக்காக அப்படின்னா, ஃபேஸில் வந்து நல்லா முடி அதிகமாக இருக்குது இல்லைங்களா, இந்த கஸ்தூரி மஞ்சள் ரெகுலராகவே நீங்கள் சேர்த்துக்கிட்டு வர்றப்ப உங்களை ஃபேஸில் முடிங்கிறதே இல்லாமல் போயிடும். இதில் வந்து இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக 1 டீஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கோங்க கஸ்தூரி மஞ்சள். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து நீங்கள் ரெகுலராக கடல மாவில் யூஸ் பண்ணி ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து முடிங்கிற பிரச்சனையே இருக்காது. நல்லா வந்து ரிமூவ் ஆயிரும். நம்ம ஆல்ரெடி சொல்லுவாங்க மஞ்சள் போட்டாவே வந்து முகத்தில் முடி வராது அப்படின்னு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த இப்போ முடிக்கு மெயின் ட்ரிக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் தூள் தான். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நீங்கள் காய வச்ச பாலாக இருந்தாலும் சரி, பச்சை பாலாக இருந்தாலும் சரி, பசும்பால் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஜில்னஸாக ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற பால் தாங்க சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஃபேஸ் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் திக் பேஸ்ட் இல்லாமல் நார்மல் பேஸ்ட் மாதிரி போட்டுக்கோங்க.
பார்த்திங்கன்னா இந்த திக்னஸ்க்கு நம்ம வந்து இங்கே பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து டைட்டாக இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். அரிசி மாவு நல்லா ஒயிட்டிங் கொடுக்கும் நம்மளுக்கு. அந்த மஞ்சள் வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிம்பிள்ஸு, அதே மாதிரி வந்து முடி, இதெல்லாம் வந்து எல்லாமே சுத்தமாக கிளியர் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு பொருள் வந்து நம்ம கொஞ்சம் லெமன் சேர்க்க போகிறோங்க. அலர்ஜி ஃபேஸ் அப்படி லெமன் சேர்த்தா வந்து எங்களுக்கு எரியும் பிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தக்காளி ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நான் லெமன் வந்து ஒரு 2-3 சொட்டு மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். எனக்கே வந்து கொஞ்சம் சேராது. அதனால் நீங்கள் லெமன் வந்து வேண்டாம், ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். தக்காளி ஜூஸ் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தக்காளி ஜூஸ் எதுவுமே பண்ணாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இது நல்லா கலரிங் கொடுக்கும். அதே மாதிரி இருக்கிற ஹேர் எல்லாமே தேவையில்லாத ஹேர் எல்லாத்தையும் எடுத்துரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண் வந்து கருவளையம் நிறையா பேர் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, கண் வந்து கருவளை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. கண் கருவளையத்துக்கும் இந்த பிம்பிள்ஸ் வந்து உடனே ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆகிற மாதிரி எல்லாம் ஒரு ட்ரிக் இருக்குதுங்க. அது வர வர வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோடு பண்ணுறேன். இப்போது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த கருப்புத்தன்மை சுத்தமாக எடுக்கிறதோட கண் கருவளையம், அப்புறம் அந்த வாய்க்கிட்ட பார்த்திங்கன்னா சுற்றி வந்து ஃபுல்லாக கருப்புத்தன்மை இருக்குது. வாய் சுற்றி இருக்கிறதுக்கெல்லாம் இது வந்து உடனே ரெடி ஆகும். இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம முகத்தில் அப்ளை பண்ண பார்த்துடலாம். இப்போது ஃபேஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக இந்த காட்டன் பஞ்சில் தாங்க பண்ணுறேன் நான். நீங்கள் கைகளால் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பஞ்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கீழே வந்து விழுகாமல் வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த அளவு தான் இருக்கணும் கண்டிஷன். பாருங்கள், க்ரீமியாக வந்து இந்த அளவு தான் இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. தெரியுதா உங்களுக்கு? எந்த நேர் வந்து ஹேர் அதிகமாக இருக்கோ அந்த நேர் வந்து நல்ல ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இது உங்களுக்கு அப்படியே கலரு பார்த்திங்கன்னா உடனே உங்களுக்கு அவ்வளோ பிரைட்டாக கொடுக்கும். அது இந்த அரிசி மாவும் கடலை மாவும். ஆல்ரெடி நான் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை மாவும் கஸ்தூரி மஞ்சளும் ரெகுலராக நம்ம வந்து குளிக்க போகையில் நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வேறு எந்த க்ரீமுமே வந்து போட வேண்டியது வராது. நம்மளுக்கு ஹேர் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா இதுதான் அதிகமாக இருக்கும். இதில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து சில பேர்த்துக்கு பாருங்கள் இந்த நேரில் இருக்கும். அப்புறம் பாருங்கள் இந்த சைடில் தேவையில்லாத பக்கமெல்லாம் இருக்கும்.
கண்ணில் படாமல் போட்டுக்கோங்க, ஏன்னா எரிச்சல் பற்றும், மஞ்சள் இருக்குது இல்லையா, அதனால். அதே மாதிரி மூக்கில் லைட்டாக எடுத்துகிட்டு வந்து பிருவத்து மேலே போடாமல் போடுங்க. ஒன்றும் பிருவத்து மேலே போட்டால் முடி போயிடுமா அப்படின்லாம் கிடையாது, இருந்தாலும் நம்ம வந்து போட வேண்டாம். மெதுவாக வந்து ட்ரை பண்ணி விடுங்க. இது நீங்கள் வந்து ஃபுல்லாக கழுத்தெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாங்க. கழுத்தெல்லாம் அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் விட்டுருங்க. 15 to 20 நிமிஷம் விட்டிங்கனாவே நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் பாருங்கள், முகம் வந்து நல்லா க்ளோவாக கிடைக்கும். நான் வந்து ரெகுலராக பண்ணுற ஃபேஷியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தக்காளி ஜூஸ் சேர்த்து இந்த இது வந்து வாரத்தில் ரெகுலராக பண்ண மாட்டேங்க. வாரத்தில் 2 டைம் வந்து இந்த கஸ்தூரி மஞ்சளும் கடலை மாவும் தயிர் மூணையும் ஆட் பண்ணி வந்து நான் சேர்த்து தான் பண்ணுவேன். அதனால தான் எனக்கு வந்து அந்த பிம்பிள்ஸ் அப்படிங்கிறதே கிடையாது. என் முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் அந்த அளவுக்கு இருந்துச்சு, எல்லோரும் கிண்டல் அடிப்பாங்க, அந்த அளவுக்கு இருந்தது. இப்போல்லாம் அந்த ஹேர் வந்து எவ்வளவோ போயிடுச்சு, நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நான் உங்களுக்காக தான் நான் இந்த ஃபேஷியல் வந்து மறுபடியும் போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். இதை நீங்கள் வச்சுக்கலாங்க. குளிக்கிறப்ப நம்ம வந்து இந்த மீதத்தை எல்லாம் நான் வந்து குளிக்கிறப்ப கை கால் எந்தெந்தெல்லாம் கருப்பு இருக்கோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லைங்க, உடம்பெல்லாம் நல்லா ஒரு வாசனை கொடுக்கும் இந்த கஸ்தூரி மஞ்சள். தேவையில்லாத இடத்துல நீங்கள் எங்கே வேணாலும் இதை வந்து போட்டுக்கலாம். ஹேர் வந்து நல்லா ரிமூவ் ஆகும். ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த பஞ்சை வச்சிடலாம். கையில் வந்து மசாஜ் பண்ணி கொடுங்க. ஹேர் இருக்கு இல்லையா, அந்த நேர் வந்து ரொம்ப போட்டு தேய்ச்சிடாதீங்க. அந்த அரிசி மாவு இருக்கிறனால கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்காக தான் அந்த அரிசி மாவு நம்ம கொடுக்குறது. கடல மாவு வந்து உங்களுக்கு வலுவழுப்பு தன்மை கொடுக்கும். அரிசி மாவு வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்ப ஸ்க்ரப் பண்ண மாதிரி ஒரு மாதிரி நல்லா வந்து அந்த அழுக்கை எடுத்து கொடுக்கும். இப்போ கண்ணை மூடிக்கோங்க. மூடிட்டு கண் பருவத்தில் இந்த மாதிரி லைட்டாக போட்டுக்கோங்க. கண்ணில் உள்ளே போயிடக்கூடாது. அவ்வளோதான். அவ்வளோதாங்க. நல்லா வந்து கைகளால் நல்லா மசாஜ் கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கையில் வச்சு இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துருங்க. கண்ணில் மட்டும் போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒயிட்டு அப்படியே சூப்பராக தெரியும் பாருங்கள். ஒரு 15 நிமிஷம் தான் நம்ம வைக்க போகிறோம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணாமல் அப்படியே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம காய விட்டுறலாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு இது நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, உடனே வந்து ஹேர் வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேஸ்க்கு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ண அப்படின்னா அந்த ஹேர் இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வந்து போட்டு எடுத்தீங்க அப்படின்னா உடனே வந்து ஹேர் வந்துடும். அது எப்படி அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் இப்போ பார்த்துடலாமா? இப்போது இதே வந்து நம்ம இந்த க்ரீமை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது எடுத்துகிட்டு நீங்கள் எந்த இடத்துல அக்குள்ள அந்த மாதிரி எந்த இடத்துல நீங்கள் ஹேர் இருந்தாலும் இதைய உடனே வந்து இப்போ இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஃபேஸுக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இந்த முகத்தில் வந்து ரொம்ப ஹேர் இருக்குது போகலை அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் இப்போ நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்கள், பேக்கிங் சோடா. இது ஒன்றும் பண்ணாது, ரொம்ப பயப்பட வேணாம். இது வந்து நான் உங்களுக்கு உடனே வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இது வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, சும்மா கொஞ்சமாக அதில் போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது அதை நல்லா கலந்துடலாம். இது வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணக்கூடாதுங்க, அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இருக்கிற இடத்துல மட்டும் போடுங்க. அதை வந்து நல்லா உடனே ரிமூவ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சா. இப்போ எல்லா இன்க்ரீடியனும் இதில் வந்து ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் இது சேர்த்ததுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே தான் லைட்டாக பாருங்கள். இப்போ நான் கையில் வந்து கொஞ்சமாக ஹேர் லைட்டாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு முடி தெரியணுங்கிறதுக்காக நான் ரோஸ் வாட்டரில் அப்ளை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லா ஹேர் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஹேர் இருக்கா? இப்போ இதே இடத்துல நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா? அந்த இடத்துல மட்டும் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல முடி வந்து எனக்கு இருக்குது, நிறையா இருக்குது. அதனால் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் நான். இப்போ இந்த நம்ம முகத்தில் போட்டிருக்கிற பேக்கும் வந்து ஒரு 15 நிமிஷம் காயணும். இதையும் நம்ம நல்லா போட்டு மசாஜ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் முடி எப்படி இருக்குன்றது. ஓகேங்களா? இது நல்லா வந்து நம்ம காய விட்டுடலாம். இந்த பேக்கிங் சோடா வந்து உடனே உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால தான் உங்களுக்கு நான் வந்து இதில் போட்டு காமிக்கிறேன். ரொம்ப தடியாக இருக்குது, வந்து போக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுவும் ஒரு டிப்பு தான். இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா பேசவே முடியல, நல்லா டைட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? எவ்வளோ காஞ்சிருச்சுன்னு. இது வந்து நம்ம இப்போ கழுவக்கூடாதுங்க. நம்ம கையிலேயே வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அது கீழே ஒரு துணி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு லைட்டாக இந்த மாதிரி உதுத்து விட்டிங்கன்னா விழுந்துடும்.
ரொம்ப உங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க. மசாஜ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஃபேஸ் பொறுத்து இருக்கும். எனக்கு இந்த பால்னால நல்லாவே பிடிச்சிருச்சு. தான் நான் மெதுவாக வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிறேன். பார்த்திங்கன்னா சுத்தமாகவே வரல, நல்லா டைட் ஆயிடுச்சு. இது எதுக்காக இந்த நேர் வந்து தேய்ச்சி எடுக்கிறோம் அப்படின்னா, அந்த ஹேர் இருக்குது இல்லைங்களா, அந்த நேர் மட்டும் லைட்டாக வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா அந்த ஹேர் வந்து நல்லா வந்துடும். இப்போ நம்மளுக்கு வரமாட்டேங்குது பாருங்கள். லைட்டாக வந்து கொஞ்சமாக நம்ம லேசாக தண்ணி தொட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப போட்டு வரல அப்படின்னா இழுத்திங்க அப்படின்னா வலி எடுத்துரும். அதனால் அந்த ஹேர் இருக்கிற பக்கம் மட்டும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி தொட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. நீங்கள் உதிர்ந்து வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிக்கலாம். சப்போஸ் வரல அப்படின்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். லைட்டாக தண்ணி தொட்டு ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம போய் கழுவிக்கலாம். எதுக்காக இப்படி தேய்க்கிறோம் அப்படின்னா லைட்டாக இருக்கிற ஹேர் எல்லாமே வந்து நல்லா உதிர்ந்து வந்துடும், அதுக்காக. ஓகே, நம்ம போய் கழுவிட்டு வந்துடலாம். பார்த்தீங்களா, ஒரு முடி கூட இல்லை, நல்லா வந்து சுத்தமாக போயிடுச்சு. தொடச்சிடலாம். இது நீங்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 2 டைம் பண்ணாலே போயிடும். சப்போஸ் வந்து இது நீங்கள் நான் சொன்ன மாதிரி பேக்கிங் சோடா யூஸ் பண்ணி உடனே எடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் வந்து அந்த ஹேர் வந்து ரிமூவ் ஆயிரும். அதனால் வந்து ஃபேஸ் ஃபுல்லாக போட்டுறாதீங்க, இருக்கிற இடத்துல மட்டும் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் நானே, எல்லா பக்கம் போட்டுற வேண்டாம். பார்த்தீங்களா எவ்வளோ கிளியர் ஆயிடுச்சுன்னு. நீங்கள் எங்காவது வெளியில் போகணும் அப்படின்னா டக்குன்னு இந்த ஃபேஷியலை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா க்ளோ கிடைக்கும். சூப்பராக ஸ்கின்னுங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகேங்களா? வந்து இதில் எல்லாம் ஹேர் எனக்கு அப்படி இருந்துச்சுங்க ஃபுல்லாக. இதெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஒன்றுமே இல்லை பாருங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் என்னைய வந்து ஒரு திட்டுவாங்க, நிறைய முடி வந்து அதிகமாக இருக்குது இந்த நேரெல்லாம் அப்படின்ட்டு. இப்போல்லாம் எனக்கு வந்து அப்படியே பார்லர் போயிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சள் அவ்வளோ கிளியராக எடுத்துரு. அடுத்து வந்து நம்ம கைக்கு போட்டோம் இல்லைங்களா, அந்த கை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வலுவலுன்னு ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஹேர் இருந்தது. நான் அப்படியே வந்து பிடிக்கிறப்ப ஹேர் இருந்துச்சு இல்லையா, அப்போ நல்லா உதிர்ந்துருச்சு. துணியை வச்சு ஒரு 20 நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக கிளியர் ஆயிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு தடவை போகலை அப்படின்னா திரும்ப வந்து ரெண்டாவது டைம் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக எப்போவுமே வந்து ஒரு ஃபேஷியல் வந்து டெய்லி நம்ம ஒன்று சொன்னால் டெய்லி வந்து போட்டு பார்க்காதீங்க. கொஞ்சமாக எடுத்து நம்ம கைகளால் கொஞ்சமாக தடவி பாருங்கள். ஸ்கின்னில் தடவி பார்த்துட்டு எரிச்சல் எதுவும் இல்லை, நம்மளுக்கு செட் ஆகுது அப்படின்னா மட்டும் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். எல்லோரும் சொல்கிறாங்கன்னு சொல்லி டெய்லி வந்து ஒன்று ஒன்று அப்ளை பண்ணாதீங்க. நம்மளுக்கு ஃபேஸ்க்கு என்ன செட் ஆகுதோ அதில் நம்ம எத்தனை நிறைய விதங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒன்று வந்து நீங்கள் ஃபேஸுக்கு போடலாம். எதை போட்டாலும் நம்மளுக்கு ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக கொடுக்கும். கண்டிப்பாக வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் போட்டு இந்த பேக் போடுங்க. இது வந்து ஆல் ஸ்கின்னுக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, பூண்டு இது வந்து பேன் தொல்லைக்கு போட்டிருந்தேன், கண்டிப்பாக அது பண்ணுனா வந்து போகுமா, பேன் ஈரெல்லாம் வராதா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக போகுங்க, ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைம் போகலை அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2-3 நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள், போயிடும். வாரத்தில் 2 டைம் ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு ரிசல்ட் வந்து உடனே கிடச்சிச்சு அப்படின்னா அது நிரந்தரமாக இருக்காது. நம்ம ஒரு டைம் 2 டைம் வந்து யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது போகிற வரைக்கும் கொஞ்சம் அடுத்தடுத்து நம்ம யூஸ் பண்ணோம்னா அது போயிடும். ஏன்னா ரொம்ப நாள் இருக்கிறது உடனே வந்து தீர்வாகும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. உடனே ரிசல்ட்டு கிடைக்கிறது வந்து கண்டிப்பாக அது வந்து நல்ல ரிசல்ட்டாக இருக்காது, மறுபடியும் வந்துடும். அதுக்காக சொல்கிறேன் நான். அதனால் கண்டிப்பாக போடுங்க, கண்டிப்பாக பேன் தொல்லை இருக்காது. பூண்டுக்கு வந்து பேன் வராது. அதே மாதிரி ஹேர் வந்து நல்லா சூப்பராக க்ரோத்தாக நல்லா வளர வைக்கும், அதனால் டேமேஜ் ஆகாது. இன்னொருத்தர் வந்து சகோதரி எனக்கு வந்து முடி வந்து கால் கப் அளவுக்கு கொட்டுது, அதுக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு ஹேர் ஆயில் போட்டிருக்கேன். அந்த ஹேர் ஆயிலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் செம்மும் கோகோனட் ஆயில் சேர்த்து போட்டிருக்கேன் இல்லைங்களா? அந்த கோகோனட் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சி சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. அதனால தான் நான் வந்து சொன்னேன், வீக்லி வந்து 2 டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். முடி வந்து நல்லா சூப்பராக க்ரோத் கொடுத்து நல்லாவே உங்களுக்கு நீங்கள் அளந்து வச்சுக்கலாம், எவ்வளவு இருக்குது, ஒரு 10 நாள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. 10 நாள் வரைக்கும் ஒரு 7 நாளாவது யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நமக்கு தெரியும். உடனே போட்டு உடனே ஹேர் வளருமா? வளராது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஹேருக்கு வந்து ஒரே பொருளை வச்சு நம்ம ஹேர் வந்து எல்லா சத்தும் கிடைக்கிற மாதிரி சூப்பராக க்ரோத் பண்ணுற மாதிரி ஒரு ஆயில் வந்து நாளைக்கு வீடியோ வந்து நான் போட போகிறேன். கண்டிப்பாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ லாங்காக போகுதுன்னு நினைக்காதீங்க, நிறைய டிப்ஸுகள் சொல்கிறதுக்காக தான். ஏன்னா எல்லாமே நம்ம வீடியோ போட்டுட்ருக்க முடியாது இல்லையா? சின்ன சின்ன டிப்புகள்லாம் சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஃபேஸ் இப்போ நம்ம பண்ண இந்த ஃபேஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள், கருப்பு தன்மை வந்து போயிடும். ஓகேங்களா? லெமன் ஜூஸ் வந்து சேரலை அப்படின்னா கண்டிப்பாக முகத்துக்கு தக்காளி ஜூஸ் எடுத்துக்கோங்க, இல்லைனா ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை போட்டுக்கலாம். ஓகே, வாழ்வதே சுவைக்காக. பாய் பாய்.